نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله مولانا العظيم. இந்த பரந்து விரிந்த பார்முகை படைத்து அதனை மிகவும் பக்குவமான முறையில் ஆட்சி புரியும் அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் தொடர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனித ஜும்மாவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் கட்டளைகளை அடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்டவைகளை தவிர்த்து கொள்ளுமாறும் முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு முறை ஒரு துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை அடைந்து அதனுடைய முதல் 10 நாட்களையும் அடைந்து அதிலே வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு ஐயாமுத் தஸ்ரீக்குடைய நாட்களை அடைந்து அதிலும் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தி விசேஷமாக அரஃபாவுடைய தினத்திலே நோன்பை நோற்று எமது 2 வருட பாவங்களை எம்மால் அழித்துக் கொள்ள நீக்கிக் கொள்ள முடியுமானது.
மேலும் அல்லாஹுடைய அருளின் காரணமாக வசதி படைத்தவர்கள் உல்ஹியாவுடைய சுன்னா முஅக்கதாவை நிறைவேற்றினார்கள். மற்றும் பலர்கள் அதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் பிறை 9 அரஃபாவுடைய தினம், சென்ற வெள்ளிக்கிழமை எமக்கு பிறை 9 அரஃபாவுடைய தினமாக இருந்தது. இந்த அரஃபாவுடைய தினம் என்பது சகோதரர்களே, இது ஒரு சாதாரணமான தினம் அல்ல. இரவு காலங்களில் சிறந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு. பகல் காலங்களில் சிறந்த பகல் யௌமு அரஃபா, அரஃபாவுடைய பகல். ஹைரு துஆஇ துஆ யௌமி அரஃபா. அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்ற துஆக்களிலே அரஃபாவுடைய நாளுடைய துஆக்களும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அன்புள்ள சகோதரர்களே, அனைத்துக்கும் மேலால் எங்களுடைய இஸ்லாம் மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்ட தினம், முழுமையாக்கப்பட்ட தினம் அரஃபாவுடைய தினம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே 4 உம்ராக்களுடைய கடமையை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். ஒரே ஒரு ஹஜ்ஜை தான் செய்திருக்கின்றார்கள். அது அவர்களுடைய வாழ்க்கையிலே செய்த முதலாவது உறுதியான ஹஜ். இது 10வது வருடம் அவருடைய 62வது வயதிலே அவர்கள் நிறைவேற்றிய ஹஜ், முதலும் இறுதியுமான ஹஜ். அந்த ஹஜ்ஜு ஹஜ்ஜத்துல் வதா, பிரியாவிடை பெற்ற ஹஜ் என்று சொல்லப்படுகிறது. ஏன் காரணம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறுதி ஹஜ்ஜின் பொழுது அரஃபாவுடைய மைதானத்திலே 1,24,000 சஹாபாக்களுக்கு முன்னால் பிரியாவிடை பெற்றார்கள். எனக்கு மரணம் நெருங்கிவிட்டது, நான் அடுத்த வருடம் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று அவர்கள் அன்று சொன்னதன் காரணமாகத்தான் ஹஜ்ஜத்துல் வதா, பிரியாவிடை பெற்றுக்கொண்ட ஹஜ்ஜு, பயணம் சொன்ன ஹஜ்ஜு என்று அழைக்கப்படுகின்றது. அன்று அரஃபாவுடைய மைதானத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்திலே இருந்த 1,24,000 சஹாபாக்களை நோக்கியும் கியாமத்துடைய நாள் வரை வரக்கூடிய மனித சமூகத்தை நோக்கியும் ஒரு உபதேசம் செய்தார்கள். அது அரஃபா குத்துபா, அரஃபா நசீஹத் என்று சொல்லப்படுகிறது. ஆக இன்றைய குத்துபாவில் அன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய மைதானத்திலே முழு உலக மக்களையும் நோக்கி, அங்கிருந்தவர்களை நோக்கி சென்ற வசியத்தை, நசீகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய கஸ்வா என்ற ஒட்டகத்திலே அமர்ந்தவர்களாக அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலவாத்து சொல்லி பிரசங்கத்தை ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்திலே சொன்னார்கள், நான் சொல்வதை நீங்கள் கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இந்த இடத்தில் அடுத்த வருடம் நான் உங்களை சந்திக்கின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை சொல்லிவிட்டு முதலாவதாக சொன்னார்கள், இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும். உங்களுடைய ரத்தங்கள், உங்களுடைய சொத்துக்கள், பொருளாதாரங்கள் இவைகள் புனிதமானவை. ஹராமுன் அலைக்கும் சொல்லிவிட்டு சொன்னார்கள், யாருடைய ரத்தத்தையும் நீங்கள் அநியாயமாக ஓட்டக்கூடாது, யாருடைய சொத்து பொருளாதாரத்தை அநியாயமாக நீங்கள் அபகரிக்க கூடாது. அடுத்த சகோதரனுடைய ரத்தத்திற்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அடுத்தவர்களுடைய பொருளாதாரம், உடைமைகள், சொத்துகள், காசு பணங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த அரஃபாவுடைய தினம், இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம், இந்த அரஃபாவுடைய மைதானம், அரஃபாவுடைய தினம், இவைகளை பற்றி உங்களுடைய உள்ளத்தில் எவ்வளவு ஒரு பெரிய மகத்துவம், மரியாதை இருக்கிறதோ அதே மகத்துவத்தை, அதே கண்ணியத்தை நீங்கள் உங்களுடைய சகோதரருடைய பொருளாதாரத்துக்கும் இரத்தத்திற்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, அடுத்த சகோதரனுடைய இரத்த துளி கூட, அணு அளவு கூட அநியாயமாக எங்களால் அவருடைய உடம்பிலே இருந்து வெளியே வரக்கூடாது. ஆக அந்த விஷயத்திலே நாங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக சொல்கிறார்கள், குல்லு அம்ரின் குல்லு ஷைஇன் மின் அம்ரில் ஜாஹிலியா தஹத கதமி மாஹூ. தோழர்களே, நீங்கள் ஜாஹிலியா காலத்திலே எவ்வளவோ மோசமான செயல்களை நீங்கள் செய்து வந்தீர்கள். அந்த ஜாஹிலியா காலத்திலே நீங்கள் செய்த அந்த அசிங்கமான மோசமான எல்லா கர்மங்களையும் இதோ என்னுடைய காலுக்கடியிலே போட்டு நான் மிதித்து விட்டேன். நீங்கள் ஜாஹிலியா காலத்திலே செய்த மது, விபச்சாரம், பிள்ளைகளை உயிரோடு புதைப்பது, பழிக்கும் பழி வாங்குவது, கொள்ளை அடிப்பது, இப்படி இந்த மோசமான செயல்களை எல்லாம் இதோ என்னுடைய காலுக்கடியிலே நான் போட்டு மிதித்து விட்டேன். நீங்கள் யாரும் அவற்றில் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இரண்டு விடயங்களை மட்டும் முக்கியமாக சொன்னார்கள். பழிக்கு பழி வாங்க வேண்டாம். எங்களுடைய குடும்பத்திலே அந்த ஜாஹிலியா காலத்திலே ரபியத் இப்னு ஹாரிஸ் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதனை நான் மன்னித்து விடுகிறேன். ஆகவே நீங்கள் இதன் பிறகு அநியாயமாக அந்த பழிக்கு பழி வாங்கிக் கொள்ள வேண்டாம். அடுத்ததாக சொன்னார்கள், என்னுடைய சாச்சா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்கள் ஜாஹிலியா காலத்திலே அவர் பலருக்கு வட்டிக்கு கொடுத்திருந்தார். அவர் வட்டி தொழில் செய்பவராக இருந்தார். ஆகவே யாரெல்லாம் அந்த அப்பாஸ் அவர்களிடம் கடன் பெற்றார்களோ, வட்டிக்கு பணம் பெற்றார்களோ, அவருடைய கடன் முதலை மட்டும் நீங்கள் கொடுத்து விடுங்கள். யாரும் அவருக்கு வட்டியை கொடுத்து விட வேண்டாம், கடனை மட்டும் கொடுத்து விடுங்கள் என்று அந்த அரபாவுடைய மைதானத்திலே தன்னுடைய இறுதி உபதேசத்திலே அவர்கள் அந்த வட்டிக்கு தடை விட்டு விட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜுடைய கடமையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஐயுஹன்னாஸ் குது அன்னி மனாசிகக்கும். தோழர்களே, மக்களே, நான் எப்படி ஹஜ் செய்கின்றேனோ அதனை நீங்கள் பின்பற்றுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஹஜ் செய்வதை நன்றாக நீங்கள் அவதானியுங்கள். வலஅல்லக்கும் லா தஅதூனி பஅத ஆமிக்கும் ஹாதா.
ஏனென்றால் இந்த வருடத்தின் பின்னால் என்னோடு இப்படியான ஒரு ஹஜ்ஜுடைய கடமையிலே நீங்கள் யாரும் என்னை சந்திக்க மாட்டீர்கள். அவர்கள் இறுதி ஹஜ் என்று சொல்லவில்லை, என்னுடைய மரணம் நெருங்கிவிட்டது என்று சொல்லவில்லை, சொல்லாமல் சொல்கிறார்கள், என்னை நன்றாக பின்பற்றுங்கள், அடுத்த வருடம் நான் இப்படியான ஒரு ஹஜ்ஜுடைய கடமையிலே உங்களை நான் சந்திக்க மாட்டேன் சொல்லிவிட்டு அவர்கள் அடிக்கடி இதனை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். மேலும் சொன்னார்கள், இத்தகுல்லாஹ ஃபின்-நிசா ஃபஇன்னகும் அகஸ்துமுஹுன்ன பிஅமானத்தில்லாஹ். நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுடைய விடயத்திலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இத்தகுல்லாஹ ஃபின்-நிசா ஃபஇன்னகும் அகஸ்துமுஹுன்ன பிஅமானத்தில்லாஹ். நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களை அமானத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு அமானிதம், அல்லாஹ்வுடைய ஒரு நம்பிக்கை பொருளாக, அல்லாஹ்வுடைய ஒரு நம்பிக்கை சொத்தாக நீங்கள் கரம் பிடித்திருக்கின்றீர்கள். அன்புள்ள சகோதரர்களே, திருமணத்தின் பொழுது நாங்கள் கபில்து நிக்காஹா வ தஸ்வீஜஹா வ ரதீது பிஹி வ பிஹா என்று லேசாக நாங்கள் சொல்கிறோம். இது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய ஒரு அமானிதத்தை நாங்கள் பொறுப்பெடுக்கின்றோம். விசேஷமாக இந்த அமானிதத்தை நாங்கள் எப்படி இந்த உலகத்திலே நடாத்தினோம் என்பது பற்றி மறுமையிலே நாங்கள் விசாரிக்கப்படுவோம். எங்களுடைய மனைவிமார்களுக்கு நாங்கள் எப்படி உணவளித்தோம், எவ்வாறு உடை அளித்தோம், அவர்களை நாங்கள் எப்படி வாழ வைத்தோம், இஸ்லாமிய முறைப்படி அவர்களை நாங்கள் வாழ வைத்தோமா, அல்லது நாங்கள் நீ வேண்டியபடி நீ வாழு, நான் உனக்கு எல்லாம் செலவழிக்கின்றேன் என்று நாங்கள் அவளை விட்டுவிட்டு நாங்கள் வாழ வைத்தோமா என்பது பற்றியெல்லாம் நிச்சயமாக நாளை மறுமையிலே நாங்கள் விசாரிக்கப்படுவோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் நிக்காஹ் செய்திருக்கின்ற முடித்திருக்கின்ற மனைவிமார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது இறுதி வசியத்திலே அமானத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய நம்பிக்கை பொருள் என்று அவர்கள் எனக்கு சொல்லிவிட்டு சொன்னார்கள். மீண்டும் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன் மா இன் தமஸ்ஸக்தும் பிஹிமா லம் ததில்லு பஅதி. நான் உங்களுக்கு இரண்டு விடயங்களை விட்டுச் செல்கின்றேன். அந்த இரண்டு விடயங்களை நீங்கள் பின்பற்றி நடக்கும் காலமெல்லாம் வழி தவறவே மாட்டீர்கள். முதலாவதாக சொன்னார்கள், கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் அல் குர்ஆன், வ சுன்னதி, என்னுடைய வாழ்க்கை முறை சுன்னா என்று சொன்னார்கள். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இப்பொழுது முஸ்லீம்களாக எமக்கு வீழ்ச்சியும் சோதனைகளும் தாக்குதல்களும் வந்திருப்பது இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் நாங்கள் புறக்கணித்ததன் காரணமாகத்தான். ஆக எங்களுடைய வாழ்க்கையிலே எப்பொழுது நாங்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் எடுத்து நடப்போமோ அப்பொழுது எதிரிகளுடைய கோப பார்வைகள், தொந்தரவுகள், அட்டகாசங்கள் எல்லாம் முறியடித்துவிடும் சகோதரர்களே. ஆக நாங்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு விட்டுச் சென்ற அந்த இரண்டு பொக்கிஷங்களையும் நாங்கள் எடுத்து நடப்போமாக. அன்புள்ள சகோதரர்களே, மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த இறுதி உபதேசத்திலே மேலும் சொல்கிறார்கள், லா நபிய பாதி, எனக்கு பின்னால் நபிமார்கள் யாரும் இந்த உலகத்திற்கு வரமாட்டார்கள், நான் தான் இறுதி நபி. வலா உம்மத பஅதி, நான் தான், எனக்கு பின்னால ஒரு நபி வரமாட்டார், ஒரு நபி ஒன்று வந்து அவருக்கு ஒரு உம்மத்தும் உருவாக மாட்டார்கள். ஆகவே நீங்கள் தான் இந்த உலகத்துடைய இறுதி உம்மத். அஸ்ஸலாத்துல் ஹம்சா, ஐவேளை தொழுகையை நீங்கள் கடைபிடியுங்கள். மேலும் சொல்லிவிட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார்கள் பாருங்கள். வமா மலகத் ஐமானுக்கும், வமா மலகத் ஐமானுக்கும், உங்களுக்கு கீழால் யாரெல்லாம் பணிபுரிகிறார்களோ, சேவை செய்கிறார்களோ, சம்பளத்துக்கு இருக்கிறார்களோ, கூலி வேலை செய்கிறார்களோ, நாள் கூலிக்கு இருக்கிறார்களோ, இவர்களுடைய விஷயத்திலும் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள். பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய கடைசி வசியத்தில் அதனையும் விட்டுவிடவில்லை. ஆக அன்புள்ள சகோதரர்களுக்கு தெரியும், எங்களுக்கு கீழால வேலை செய்கின்றவர்கள், மாதாந்தம் சம்பளம் பெறுகிறவர்கள், நாளாந்தம் சம்பளம் பெறுகிறவர்களுக்கு நாங்கள் அவர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கிறோம். காலத்துக்கு ஏற்ற அமைப்புல அவர்களுக்கு நாங்க சம்பளங்களை வழங்குவோம். தற்பொழுது எங்களுடைய நாட்டில் உள்ள பொருளாதார செலவுகளின்படி பொருளாதார அறிஞர்களுடைய தீர்ப்பு எப்படி தெரியுமா? 4 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு ஒரு 3500 ரூபாய் ஒரு நாளைக்கு தேவைப்படுகிறதா? 4 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தினுடைய செலவுகள், சகல செலவுகளும் அவர்கள் கணிக்கின்றார்கள். உணவு, பிள்ளைகள் இருந்தால் படிப்பு, மருந்து, பிரயாணம், சகல செலவுகள், மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம், இப்படி எல்லா செலவுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பார்த்து ஒரு நாளைக்கு 3500 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கணிப்பிடுகிறார்கள் என்றால், நாங்களும் எங்களால் முடியுமானவரை எமக்கு கீழால் வேலை செய்கின்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி நாங்கள் அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அஸ்ஸகாத் வல் ஹஜ், ஜகாத்தை ஆரோக்கினார்கள், ஹஜ்ஜை பற்றியும் சொன்னார்கள். வசிலத்துல் அர்ஹாம், உறவினர்களை சேர்ந்து நடங்கள், குடும்பத்தை சேர்ந்து நடங்கள், குடும்பங்களை துண்டித்து நடக்காதீர்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு வந்து ஒரு கட்டத்திலே சொல்கிறார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த இஸ்லாம் மார்க்கத்தை நீங்கள் எத்தி வையுங்கள் என்று சொன்னார்கள். என்று தெரியுமா? அங்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உம்மத்தவர்களாகிய சகலருக்கும் தீனை தஅவத்து செய்கின்ற பொறுப்பை அங்கு ஒப்படைக்கின்றார்கள். ஏனென்றால் இதற்கு முன்பு வந்த நபிமார்களுக்கு தான் தாவத்துடைய பொறுப்பு இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நபிமார்கள் வராத காரணத்தினால் அங்கு அரஃபாவுடைய மைதானத்திலே அவர்கள் தாவத்துடைய பொறுப்பை உம்மத்துடைய கையிலே பொறுப்பளிக்கின்றார்கள். மேலும் சொல்கிறார்கள், பல்யுபல்லிகு ஷாஹிதுல் காயிப், இங்கு வந்திருப்பவர்கள் தயவு செய்து வராதவர்களுக்கெல்லாம் இந்த மெசேஜை, நான் சொன்ன செய்திகளை எல்லாம் நீங்கள் எத்தி வையுங்கள். பருப்ப முபல்லகின் அவ்வாமின் சாமியின், கேட்டுக்கொண்டிருப்பவரை விட சொல்லப்பட்டவர் எத்தி வைக்கப்பட்டவருடைய மாற்றங்கள் ஏற்படும் என்றார்கள். அன்புள்ள சோதரர்களை பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், பருப்ப முபல்லகின் அவ்வாமின் சாமியின், கேட்டுக்கொண்டிருப்பவரை விட சொல்லப்பட்டவரால் மாற்றங்கள் உருவாகும். அன்புள்ள சோதரர்களே, ஒருவர் ஒரு பயான் கேட்கிறார். அந்த பயான்ல சுன்னத்தான நோன்புகளுடைய சிறப்புகளை பற்றி சொல்லப்படுகிறது. அதை கேட்டுவிட்டு போய் அவர் இன்னமொருவரிடம் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் திங்கள் வியாழன் சுன்னத்தான நோன்பு பிடிச்சிருக்கிறார்கள், மாதாந்தம் ஐயாமுல் பீர் நாட்கள் நோன்பு பிடிச்சிருக்கிறார்கள், இப்ப நோன்பு பிடிச்ச எவ்வளோ நன்மைகள் இருக்கிறது சொல்லி பயான கேட்டுவிட்டு இவர் போயிட்டு ஒரு ஆண்டு செல்றாரு. சென்றவர் என்ன செய்யறாரு? அதை வாழ்க்கையில கடைபிடித்து அவர் பெரிய ஒரு நோன்பாளியாக மாறுறாரு. ஆனா சொன்னவர் அப்படியே தான், அவர் ஒரு நோன்பாளி பிடிக்கவில்லை. கேட்டுவிட்டு போய் சொன்னவர் அதே நிலைமையில தான். சொல்லப்பட்டவர் அவர் பெரிய சுன்னத்தான நோன்பல்ல, பெரிய ஒரு இபாதத்தாளியாக மாறிவிடுவார். அதே போல இன்னொருவர் குர்ஆன் ஓதுற சிறப்பை பத்தி நல்லா கேட்டு ஒருத்தர் பெண் குர்ஆன் ஓதுனா இப்படி எல்லாம் சிறப்பு இருக்குதப்பா, குர்ஆன் சிறப்பாக எல்லாம் சொல்றாரு. அதை கேட்டு அவர் இரவு பகலாக தஹஜ்ஜத்தில் எழும்பி அவர் குர்ஆன் ஓதுறாரு. சொன்னவர் அப்படியே தான். இதுதான் ஒரு ஆள் சொல்லுவாரு, அவர் அப்படியே நிற்பாரு. சொல்லப்பட்டவரால் பெரிய மாற்றங்கள் உருவாகும். இதனைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். போய் நான் சொல்ற சில விஷயங்களை நீங்க கேட்டுக்கொண்டு போய் இந்த ஒரு ஆள் சொன்னால் அவரது வாழ்க்கையில் எடுத்து நடப்பார். ஆனா நீங்க உடல் லெவல் அப்படியே தான் இருக்கும். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பருப்ப முபல்லவின் அவ்வாமின் சாமி என்று சொன்னார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், வஅன்தும் மஸ்ஊலூன அன்னி ஃபமா அன்தும் காயிலூன். இந்த முஹம்மதை பற்றி, இந்த முஹம்மத் உங்களுக்கு என்ன சொன்னார்? அவர் நபியாக வந்தார், ரசூலாக வந்தார், உங்களுக்கு மார்க்கத்தை போதித்தாரா, தீனை சொன்னாரா என்று அல்லாஹ் உங்களிடம் இந்த முஹம்மதை பற்றி கேட்பான். நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் என்று கேட்டவுடன் அங்கிருந்த எல்லா சஹாபாக்களும் ஏகமனதாக இப்படி சொன்னார்கள், இன்ன கத் பல்லக்த ரிசாலா, நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரிசாலாவை, தூதுத்துவத்தை நிறைவேற்றினீர்கள். வஅத்தைத்தல் அமானா, உங்களுக்கு அந்த அமானியத்தை நீங்கள் சரியாக செய்தீர்கள். வனசஹத உம்மத்தி, நீங்கள் உம்மத்துக்கு நீங்கள் நசீகத்தை செய்தீர்கள். வகலைத்தல்லதி அலை, நீங்க உங்களோட டியூட்டியை நீங்கள் செய்தீர்கள் என்று அங்குள்ள எல்லா சஹாபாக்களும் சொல்லவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷம் ஏற்பட்டதே. அவருடைய இந்த ஆட்காட்டி விரல் கலிமா விரலை வானத்தின் பக்கம் உயர்த்தி, அல்லாஹும்ம அன்த ஷாஹித், அல்லாஹும்ம அன்த ஷாஹித், அல்லாஹும்ம அன்த ஷாஹித் என்று மூன்று முறை சொன்னார்கள். யா அல்லாஹ் நீ சாட்சியாக இரு, யா அல்லாஹ் நீ சாட்சியாக இரு, யா அல்லாஹ் நீ சாட்சியாக இரு. இதோ இந்த உம்மத்தினவர்கள் எனக்கு சாட்சி சொல்லிவிட்டார்கள் என்று. இந்த நேரத்திலேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு நேரமாக கஸ்வா என்ற அவருடைய ஒட்டகத்திலே அமர்ந்தவர்களாகத்தான் இந்த ஹுத்பாவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல் குர்ஆன் வசனம் இறங்குகிறது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இதோ முஹம்மதே, உங்களுடைய இஸ்லாம் மார்க்கத்தை நாங்கள் பூரணமாக்கி விட்டோம், உங்களுக்கு நியமத்துக்களை நிரப்பமாக்கி விட்டோம், இஸ்லாம் மார்க்கத்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்று அந்த வசனம் இறங்கியதும் சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு பெருநாள் போல இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. இஸ்லாம் மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது என்று சஹாபாக்கள் எல்லாரும் சந்தோஷத்திலே துடி குதித்தார்கள். ஆனால் புத்திஜீவிகளான ஒழுக்கமுடைய ஹஜ்ரத் அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் கவலைப்பட்டார்கள், கவலையோடு இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாயிருக்கானால் இந்த குர்ஆன் வசனத்துடைய அடுத்த புறம் என்ன தெரியுமா? மார்க்கம் பூர்த்தியானால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எங்களோடு இருக்க மாட்டார், அவர் மரணம் நெருங்கிவிட்டது, அவர் எங்களை விட்டு பிரிய போகிறார் என்பதை அல்லவா இந்த சூரத் உணர்த்துகின்றது என்பதையும் அவர்கள் சொன்னார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கஸ்வா என்ற ஒட்டகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிற நேரம் தான் இந்த அல் குர்ஆன் வசனம் இறங்குது. அவங்க ஒட்டகத்துக்கு மேல இருந்து கொண்டிருக்கிறாங்க, அல் குர்ஆன் வசனம் இறங்குது. உடனே அந்த ஒட்டகம் வஹியுடைய அந்த பிரஷர் அழுத்தத்தை தாங்க முடியாமல் ஒட்டகத்துக்கு சிறுநீர் போய்விட்டது. ஒட்டகத்துக்கு சிறுநீர் போய் அப்படியே அந்த ஒட்டகம் அமர்ந்து கொண்டது. காரணம் என்னவென்றால் அந்த ஒட்டகத்திற்கு அந்த வஹியுடைய சக்தியை அழுத்தத்தை தாங்க முடியாது. அதனால் தான் உள்ள சோதர்களே, சில அறிஞர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா 40 ஆண்களுடைய சக்தியை கொடுத்திருந்தார். 40 ஆண்களுடைய சக்தி ஏன் தெரியுமா? வஹியை தாங்கிக் கொள்வதற்கு. வஹி இறங்குகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பிலே ஒரு மாற்றம் ஏற்படும், அவர்களால் ஒரு தாங்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படும், அவர்களுக்கு வியர்த்து போடும். ஆனால் அந்த ஒட்டகத்துக்கு பாருங்கள், சிறுநீர் சென்று விட்டது என்றால் அந்த வஹியுடைய அழுத்தம் எவ்வளவு கடினமாக இருக்கிறது. ஆக அன்புள்ள சோதனைகளை தான் அன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே அரபாவுடைய மைதானத்திலே எங்கள் அனைவரையும் நோக்கி சொன்ன உபதேசம். அதனை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், குடும்பங்களை சேர்ந்து நடப்பதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், அடுத்தவருடைய பொருளாதார உரிமைகளை நாங்கள் மதித்து நடப்பதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், வட்டியை விட்டு யா அல்லாஹ் எம்மை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், தீனுல் இஸ்லாத்தை எங்களால் முடியுமானவரை அடுத்தவர்களுக்கு எட்டி வைப்பதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், காசா மக்களுக்கு யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், அந்த குழந்தைகள் சிறுவர்கள் உணவு இல்லாமல் பட்டினியால் செத்து மடிகின்றார்கள். யா அல்லாஹ், நீ அவற்றை அறிந்தவனாகத்தான் இருக்கின்றாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவர்களால் தாங்க முடியாத அளவுக்கு யா அல்லாஹ் நீ அந்த மக்களை சோதிக்கின்றாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ அவர்களுக்கு அன்பு காட்டி அவர்களுக்கு உணவளித்து உடை அளித்து அவருடைய தாகத்திற்கு ஆகாரங்களை கொடுத்து பானங்களை கொடுத்து அவர்களுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்கின்ற சூழலை யா அல்லாஹ் நீ ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அரபு ராஜாக்கள் மீது அரசர்களுடைய உள்ளங்களிலே கருணையையும் பாசத்தையும் யா அல்லாஹ் நீ ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அந்த மன்னர்கள் அரபு நாட்டிலே வாழக்கூடிய அரசர்கள் எல்லாம் வயிறு நிரம்ப சாப்பிட்டு ஏற்படுகிறார்களான காசாவிலே வாழக்கூடிய சிறுவர்கள் ஒரு பிகானை எடுத்துக்கொண்டு ஒரு கோப்பை எடுத்துக்கொண்டு 3 நாளைக்கு ஒரு முறைதான் சாப்பிடுவார். யா அல்லாஹ், அந்த ஆட்சியாளர்கள் உள்ளத்திலே பாசத்தை இரக்கத்தை யா அல்லாஹ் ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد المبعوث نذيرا وبشيرا لمن عصى وأتى بالأمة غافلا، وعلى آله المتمسكين بسنته وجميع صحابته والتابعين إلى يوم الدين. ويا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، وإن التقوى شعار المتقين، ووصية الله في وفيكم أجمعين. خطب النبي صلى الله عليه وسلم في حجة الوداع خطبة عظيمة، ومنها اتقوا الله في النساء فإنكم أخذتموهن بأمانة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. بارك الله لي ولكم ولجميع المسلمين والمسلمات، واستغفروه إنه الغفور الرحيم.